நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அடுத்த நாள் காலையில் எனக்கு ஒரு பாஸ்டர்கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. ரீட்டா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்காக நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க, உங்களுக்காக நான் ஒரு இடத்துல விசாரித்து பார்த்தபோது ஒரு பைபிள் காலேஜ் கிடைத்தது. பத்மா முதலியார் அவங்க அந்த அண்ணா நகரில் இருக்குது. நான் உங்களுக்காக பேசிட்டேன், உங்களுடைய நிலமையெல்லாம் எடுத்து சொன்னேன். ஃபீஸ் கிடையாது, உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் எதுவுமே தேவையில்ல, அவங்க ஆர்வமாக இருக்கிறாங்க, பைபிளை பற்றி நல்லா தெரியும்னா அதுவே போதுமானதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும்தான். ஆனால் அங்கே பல ஊர்லேருந்து வந்து படிக்கிறாங்க, யாருக்குமே அப்படி கிடையாது. அங்கேயே தங்கி படித்து சாப்பாடுலேருந்து எல்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறதுனால எல்லாருக்கிட்டையும் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டார்னு சொல்லி அந்த பாஸ்டர் விடிகாலையில் அஞ்சு மணிக்கே அந்த அந்த ஃபோன் வந்தது. எவ்வளோ ஆச்சரியம் இல்லையா? ஒரு ஒரு அந்த நேரத்தில் பொழுது விடிஞ்சு வெளிச்சம் கூட வரல, இருட்டு அஞ்சு மணிக்கு அந்த நேரத்தில். அந்த நேரத்தில் எனக்கு அந்த ஃபோன் கால் வந்தோடனே எனக்கு மிகவும் ஆச்சரியம். கர்த்தருடைய அன்பு எவ்வளவு பெரிதானது இல்லை. நீங்கள் கூட தனிமையில் இருக்கும்போது எனக்கு இதை செய்யணும், அதை படிக்கணும், நான் இந்த வேலைக்கு போகணும், இந்த இந்த மாதிரி நான் வாழ விரும்புகிறேன், இந்த மாதிரி ட்ரெஸ் போடுற விரும்புகிறேன்.